ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் 17/1/2026. இனிமையான குழந்தைகளே, இந்த பாரதம் சொர்க்கமாக இருந்தபோது நீங்கள் மிகுந்த வெளிச்சத்தில் இருந்தீர்கள். இப்போது காரிருளாக உள்ளது. மீண்டும் வெளிச்சத்துக்கு செல்லுங்கள் என பாபா கூறுகிறார். இனிமையான குழந்தைகளே, நான் உங்களுக்கு 84 பிறவிகளின் கதையை சொல்கிறேன். நீங்கள் முதன் முதலில் பிறவியில் இருந்தபோது ஒரே ஒரு தெய்வீக தர்மம் மட்டும் இருந்தது. பிறகு நீங்கள் தான் 2 யுகங்களுக்கு பிறகு பெரிய பெரிய கோயில்களை உருவாக்கினீர்கள், பக்தியை தொடங்கினீர்கள். இப்போது இது உங்களுடைய கடைசியிலும் கடைசி பிறவியாகும். முன்னர் பாரதம் சொர்க்கமாக இருந்தபோது வெளிச்சத்தில் இருந்தீர்கள். இப்போது தன்னை இந்து என சொல்லிக்கொள்ளும் இதே பாரதவாசிகள் உண்மையில் தேவி தேவதைகளாக இருந்தனர். பாரதத்தில் வேறு எந்த தர்மமும் இல்லாத சமயத்தில் சொர்க்கவாசிகள் இருந்தனர். ஒரே ஒரு தர்மம் இருந்தது. சொர்க்கம், வைகுண்டம், மலர் தோட்டம், ஹெவன் இவை அனைத்தும் பாரதத்தின் பெயர்களாக இருந்தன. பாரதம் தூய்மையானவும் பழமையானதாகவும் செல்வம் மிக்கதாகவும் இருந்தது. கீதை முக்கியமானதாகும். அனைத்து சாஸ்திரங்களிலும் உயர்ந்தது. ஸ்ரீமத் அதாவது பகவானால் பாரதத்தில் சொல்லப்பட்டது. மனிதர்கள் யாருக்கும் சத்கதியை கொடுக்க முடியாது. தேவதைகளாகிய உங்களைப் போல செல்வந்தர்கள், எப்பொழுதும் மகிழ்ச்சி மிக்கவர்கள், எப்போதும் ஆரோக்கியம் செல்வம் நிறைந்தவர்கள் வேறு யாரும் இல்லை. தம்முடைய ராஜ்யம் இருந்தது என்பதை பாரதவாசிகள் மறந்துவிட்டனர். சுப்ரீம் ஆத்மா பரமாத்மா அமர்ந்து ஞானத்தை கொடுக்கிறார். குழந்தைகள் ஆத்ம அபிமானியாக வேண்டும். தன்னை ஆத்மா என நிச்சயப்படுத்தி கொண்டு என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். ஆத்மாவில்தான் நல்ல மற்றும் கெட்ட சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. அதன்படிதான் மனிதர்களுக்கு நல்ல அல்லது கெட்ட பிறவி கிடைக்கிறது. நீங்கள் அனைவரும் வானப்பிரஸ்த நிலையில் இருக்கிறீர்கள். அனைத்து ஆத்மாக்களின் தந்தை ஆத்மா சத்தியமானது, சைதன்யமானது, ஏனென்றால் அமரனாக உள்ளது என்கிறார். அனைத்து ஆத்மாக்களுக்குள்ளும் நடிப்பு நிரம்பியுள்ளது. தந்தையும் கூட சத்தியமானவர், சைத்தன்யமானவர். அவர் மனித சிருஷ்டியின் விதை வடிவமானதால் சொல்கிறார், நான் முழு மரத்தின் முதல் இடை கடைசியை அறிந்திருக்கிறேன் என்று. தேவதா தர்மம் மறைந்து விடும்போது தந்தை வரவேண்டியுள்ளது. ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை செய்து மற்ற அனைத்தையும் விநாசம் செய்வித்து விடுகிறார். பிரஜாபிதா பிரம்மாவின் மூலம் தந்தை ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். இவை அனைத்தும் கூட நாடகமாக உருவாகியுள்ளது.
இதற்கு முடிவு கிடையாது. தந்தை இறுதியில் வருகிறார். சிருஷ்டியின் முதல் இடை கடைசியின் ஞானம் சொல்ல வேண்டியிருக்கும் போது கண்டிப்பாக சங்கமத்தில் வருவார். உங்களுடைய தந்தை ஒருவரே ஆவார். ஆத்மாக்கள் அனைவரும் சகோதரர்களாவார். நல்லது. ஓம் சாந்தி. மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை அன்பாக நினைவு செய்வதால் பல பிறவிகளுக்கான பாவ கர்மங்கள் அழிந்து போகும். ஓம் சாந்தி.